ஹாய் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் சென்னையில் உள்ள பல்லாவரம் மார்க்கெட்டு அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ பல்லாவரம் மார்க்கெட்டு அங்கே என்னென்னலாம் திங்ஸ்லாம் இருக்குது, ஸோ எவ்வளோ விலை கொடுக்குறாங்க, என்ன பொருள்லாம் நம்ம வாங்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோ பார்க்குறீங்க. ஸோ இது வந்து பொதுவாக வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான் வந்து இந்த மார்க்கெட் இருக்குமா. அதே மாதிரி செகண்ட் ஹேண்ட் ஐட்டமும் இருக்குது, அதே மாதிரி ஃபஸ்ட் குவாலிட்டி ஐட்டமும் எல்லா பொருட்களும் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ வாங்க பார்க்கலாம். சின்ன சின்ன பொருட்கள் வந்து சின்ன சின்ன குறுந்தொழிலாளிகள் வந்து நிறையவே இங்கே வந்து விற்பனை பண்ணிகிட்ருக்காங்க. சின்னதாக நம்ம அதாவது காட்டன் துணிகளாக இருக்கட்டும், மற்ற கைக்குட்டைகள் அந்த மாதிரி கர்ச்சீஃப் இந்த மாதிரியான இதெல்லாம் எல்லாமே இருக்குது. கைலி நைட்டிஸ் எல்லாமே கொடுக்குறாங்க. அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான பொருட்கள், அதாவது கிச்சனுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே அதுவுமே கிடைக்கிது. அதுபோக நமக்கு வந்து வெயில் வெக்கம் தாங்க முடியாத ஜூஸ் கடைகள் எல்லாமே வச்சுருக்குறாங்க. ஸோ என்னடா பிளாஸ்டிக்கில் போட்டு ஏதோ கட்டி வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இதான் கலர் ஃபிஷ் அக்வேரியம் கூட ஒன்று இங்கே உருவாக்கிட்டு இருக்கு. அதுவும் கூட கொடுத்துட்ருக்காங்க. என்ன ஃபிஷ் வேணுமோ அந்த ஃபிஷ்ஷில் எல்லாமே வந்து பிளாஸ்டிக்கில் கட்டி அப்படியே கொடுத்துட்றாங்க, ஏர் ஃபில் பண்ணி. ஸோ அதுக்கு தேவையான வந்து உள்ளே வைக்கக்கூடிய செடிகளும் கூட எல்லாமே இங்கே கிடைக்குது. நல்ல கம்மியான விலையில் இங்கே கொடுக்குறாங்கிறத சொல்கிறாங்க. ஸோ பாருங்கள், எல்லா மீன்களுமே உள்ள கட்டி உயிரோடு தான் இருக்குது எல்லாமே. ஸோ இந்த பீரோல் எல்லாம், பீரோல் ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே கிடைக்குது. இந்த பீரோலோட விலை வந்து 9000 ரூபா சொல்கிறாங்க, அது உட்டன் பீரோல். ஸோ அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தோம்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள்ஸ்லாம் இருக்குது. நிறைய நிறைய கலர் நிறைய வெரைட்டியில் இருக்குது. பார்த்தோம்னா அதெல்லாம் 4500 ரூபா அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் சொல்கிறாங்க. இந்த 4500 ரூபாங்கிறது ரொம்ப அதிகமான விலை அப்படிங்கிற மாதிரி இல்லை, ரீசனபிள் ப்ரைஸாக தான் இருக்குது. இதில் வந்து செகண்ட் ஹேண்டும் இருக்குது, யூஸ்டும் இருக்குது, ஃப்ரெஷ்ஷும் இருக்குது. இந்த டைனிங் டேபிள் பாருங்கள், ரொம்ப பக்காவாக மாடர்ன் லுக்கில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இது பார்த்தோம்னா 13,000 ரூபா சொல்கிறாங்க. நல்ல மாடர்ன் லுக்கில் டைனிங் டேபிள் டிசைனே நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ 13,000 ரூபா லாஸ்ட்டு. இந்த ரவுண்ட் டேபிள் என்னென்னு கேட்டோம்னா 8,500 ரூபா சொல்கிறாங்க. ஸோ இது வந்து 4 சேர்ஸோடு வருது பல. ஸோ இதுவுமே நல்லா இருக்குது. விட்டு சாமானுக்கு பூராமே எல்லாம் நல்லா இருக்குது. அதே மாதிரி ஆஃபீஸ் ரோலிங் சேர் இல்லாட்டி வீட்டுக்கு கூட பயன்படுத்திக்கலாம். இது எவ்வளோ பார்த்தோம்னா 1500 ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சேர்ஸ் கூட நல்லா குவாலிட்டியாக இருக்குது. அந்தளவுக்கு மட்டமான பொருட்கள் எல்லாமே நல்லாயிருக்கு. அதே மாதிரி ஃபோல்டிங் வந்து பெட்டு இந்த மாதிரி இருக்குது. நிறைய பெரிய பெரிய பெட்டுகள் இருக்குது. அது பெரிய பெட்டுகள் வந்து பார்த்தோம்னா நல்ல விலையில் தான் கொடுக்குறாங்க எல்லாமே. இதே மாதிரி சோஃபா வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 12,000 ரூபா கொடுக்குறாங்க. அந்த பெரிய பெட்டுன்னு சொன்னது வந்து கிட்டத்தட்ட வந்து நமக்கு வந்து 15,000 ரூபாய்க்கு என்னமோ கொடுக்குறாங்க. சோஃபா அங்கே பார்த்தோம்னா நல்ல டிசைனில் நல்ல கலரில் உங்களுக்கு பிடிச்ச மாடலில் எல்லாமே கிடைக்குது. எல்லாமே பக்காவாக ஒரு நல்ல குவாலிட்டியான பொருட்களாக தான் இருக்குது பார்க்கும்போது. அதே மாதிரி சின்ன இந்த மாதிரியான உட்டன் சோஃபாக்களும் கூட நல்ல டிசைன்ஸில் நல்ல அந்த ஸ்பான்சஸ்லாம் கூட நல்லா இருக்குது.
நல்லாவே இருக்குது. ஸோ அது போக இது மட்டுமா அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது சின்ன வீட்டில் வளர்க்கக்கூடிய பெட் அனிமல்ஸும் கூட நிறையவே இங்கே இருக்குது. வாத்தாக இருக்கட்டும், நாய்க்குட்டிகளாக இருக்கட்டும், அதே மாதிரி சின்ன சின்ன கோழிகள், ஆடு, இந்த மாதிரியான எல்லாமே இங்கே கிடைக்கிது. உண்மையில் பார்க்குறதுக்கு வந்து கிராமங்களில் தான் இந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி சென்னையிலையுமே இவ்வளோ ஒரு எல்லாம் உள்ளடக்கிய ஒரு சந்தை, ஒரு மார்க்கெட் இருக்கா அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது. அதே மாதிரி நாய்க்குட்டிகளும் ஒவ்வொரு விதமான ஒவ்வொரு வெரைட்டிஸாக இருக்குது. அந்தந்த வெரைட்டிஸ்களும் இந்த பெரிய டாக் வந்து பார்த்தோம்னா 8500 ரூவா சொல்கிறாங்க. அதே மாதிரி சின்னது அதில் என்ன விலைன்னு கேட்டோம்னா 4500 ரூவா சொல்கிறாங்க. எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. வித்தியாசமான நாய்க்குட்டிகளாக இருக்குது. பாருங்கள், எல்லாமே நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்குது. வெயிலில் எல்லாத்தையும் போட்டு அடைச்சி வச்சுருக்காங்க. ஸோ எல்லாருமே இதை பார்த்து எல்லாருமே நாய்க்குட்டியை பார்க்குறது வாங்குறதுக்கு ரொம்ப விருப்பப்படுறாங்க, ரொம்ப ஆசைப்படுறாங்க. பெட்டி ஏரியாவில் வந்து குழந்தைகள் நிறையவே வந்து இங்கே குமிஞ்சிட்டு எல்லாம் அங்கேருந்து நகர மாட்டேங்கிறாங்க. குழந்தைகளுக்கு பிடிச்சது ரொம்ப பிடிச்சமான விலங்குகள்லாம் அந்த நாய்க்குட்டிகள், பூனைக்குட்டிகள் இந்த மாதிரி முயலும் கூட நிறைய வெரைட்டியில் வச்சுருக்காங்க. ஜோடி வந்து 800 ரூவா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப அந்த காட்டு முயல் மாதிரி, அதே மாதிரி வெள்ளை முயல் மாதிரி வித்தியாச வித்தியாசமான கலரில் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாக இருக்குது. அதுபோக வாத்து, சின்ன சின்ன குட்டி குட்டி வாத்து குட்டிகளும் இருக்குது, பெரிய வாத்துகளுமே வச்சுருக்காங்க. எல்லாமே ஜோடி ரேஞ்சில் வந்து ப்ரைஸில் கொடுக்குறாங்க. சைக்கிளை பார்த்தோம்னா 4800 ரூவா அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் 4600 ரூவா ஆஃப் ப்ரைஸில் தான் கொடுக்குறாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி ஊறுகாய் ஜாடி இந்த மாதிரி வெயிலுக்கு தாகத்தை தீர்க்கிறதுக்கு பார்த்தோம்னா நிறைய இடத்துல சர்பத்து கடையாக இருக்கட்டும், அதே மாதிரி கரும்பு ஜூஸு, இந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ் இது மாதிரி எல்லாம் கூட வச்சுருக்காங்க. ஸோ ஒரு பிளேட்டில் பார்த்தோம்னா ஒரு சின்ன சின்ன பொருட்கள்லாம் போட்டிருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ கிட்ட போய் பார்த்தோம்னா என்னடான்னா, பழங்காலத்தில் நம்ம வந்து இந்திய நாணயங்களை வந்து அதே மாதிரி செப்பு காசுகள் இந்த மாதிரி இதெல்லாம் கூட வச்சு விற்றுட்ருக்காங்க. ஸ்கூல் படிக்கிறப்ப பிள்ளைங்க வந்து நமக்கு stamp collection, old coin collection அந்த மாதிரியானது எல்லாம் இருக்கும். ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி இடங்களில் வந்து அதை வாங்குறதுக்கு ரொம்ப இதுவாக இருக்கும். அதுபோக வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள் எல்லாமே, மசாலா ஐட்டங்கள் எல்லாமே ஹோல்சேல் ரேட்டில் இங்கே வச்சு கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி பிஸ்கட்டு இந்த மாதிரியான சாக்லேட் எல்லாமே இங்கே வந்து ஹோல்சேல் ரேட்டாக ஒரு பக்கமாக கொடுத்துட்ருக்காங்க. பல்லாவரம் மார்க்கெட்டு பார்த்தோம்னா நமக்கு புது பொருட்களும் அல்லாது யூஸ் பண்ண வீட்டில் பயன்படுத்திய பொருட்களும் கூட நிறைய வந்து விற்றுட்ருக்காங்க. அதுவும் கூட நமக்கு நல்ல ஒரு பயன்பாட்டில் உள்ள பொருட்களாக தான் இருக்குது. அதே மாதிரி ஷூ ரேக் அந்த மாதிரியான பல வகையான இதெல்லாம் கூட நல்ல சாதாரண உட்டனில் வந்து செஞ்சுருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஃபோல்டிங் பெட்டு, இன்றைக்கி குழந்தைகளுக்கு வந்து இது ஃபோல்டிங் பண்ண பெட்டு வந்து ரொம்பவே பிடிக்கும். ஸோ 1200 இந்த மாதிரி 1500 அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது. கலரும் வித்தியாசம் வித்தியாசமான கலராக இருக்குது. அதே மாதிரி shirt, T-shirt, Goa shirt இந்த மாதிரி இதெல்லாம் வந்து 5 5 பீஸ் வந்து 1000 ரூபான்னு கொடுக்குறாங்க. ஜீன்ஸ் பேண்ட்டு இந்த மாதிரி சைக்கிள் ஐட்டம் எல்லாமே இங்கே இருக்குது. பார்த்தோம்னா அது பித்தாளை பொருட்கள், அந்த காலத்தில் பயன்படுத்திய பித்தாளை பொருட்களும் கூட இங்கே வந்து வச்சு விற்றுட்ருக்காங்க. அதுவும் நல்ல தரமான பொருட்களாக இருக்குது. நல்லாவே சுத்தம் செய்து அதை விற்றுட்ருக்காங்க. இன்னமும் ஒரு சில குடும்பங்களில் பித்தாளை பொருட்கள் வந்து அத்தியாவசிய பொருட்களுக்கு பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. Pallavaram market வந்து உண்மையிலேயே கிராமப்புறங்களில் உள்ள மார்க்கெட் மாதிரியே நல்லாவே இருக்குது. ஸோ இந்த வீடியோவை நமக்கு அனுப்பி கொடுத்த தம்பி அன்பு அண்ட் ஃபேமிலிக்கு வந்து நம்ம இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்குவோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ச்சி அவங்களோட ஆதரவு கொடுங்க. நன்றி.